நம்ம சைட்ல இருந்து வெளியே ஆர்ச் பக்கத்துலேயே எஸ் ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு நம்பர் பஸ் வரும்.
ஆவடின்றது வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி டெவலப்பிங்ல இருக்க ஏரியால, ஆல்ரெடி டெவலப் ஆன ஏரியா. அந்த டெவலப் ஆன ஏரியால தான் உங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஃபுல்லாக இருக்கிற ஏரியாவில் நம்ம சைட்டே இருக்கு உங்களுக்கு.
என்ன ப்ரோ அப்படி என்ன ப்ரோ டெவலப் ஆயிருக்கு அது சொல்லுங்க ப்ரோ.
நம்ம சைட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்து ஆவடி பஸ் டு ரீச் பண்ணிடலாம் உங்களுக்கு வந்து.
ஓகே
லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூந்தமல்லி மெட்ரோ ஸ்டேஷன் ரீச் பண்ணிடலாம் டென் மினிட்ஸ்ல உங்களுக்கு வந்து.
super.
அதுக்கு ரெண்டும் சென்டரில் தான் நம்ம சைட்டே இருக்கு உங்களுக்கு வந்து.
ஓகே
ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவர் கிரீன் ஸ்கூல் இருக்கு உங்களுக்கு வந்து, வேலம்மாள் வித்யாலயா இருக்கு உங்களுக்கு வந்து, அப்புறம் ஆதித்யா வித்யாசிரமம் ஸ்கூல் இருக்கு வந்து உங்களுக்கு.
ஓகே சூப்பர் சூப்பர். இது எல்லாமே நியர் பக்கத்துல தான் இருக்கு.
எல்லாமே டூ கிலோமீட்டர் சரௌண்டிங்ல நம்ம சைட்டுக்கு சரௌண்டிங்ல இருக்கு.
ப்ரோ நியர் காலேஜ் சொல்லுங்க ப்ரோ.
காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நியர் டூ கிலோமீட்டர்ல உங்களுக்கு எஸ்சி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு.
ஓகே
பருத்திப்பட்டு போலீஸ் பூத்துக்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து Mahalakshmi arts and science college இருக்கு.
சூப்பர்.
உங்களுக்கு சவிதா டென்டல் காலேஜ் வந்து நேஷனல் ஹைவேல இருக்கு உங்களுக்கு வந்து.
Okay bro.
ஆவடின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய காலேஜஸ் இருக்கு. நம்ம site நியர்பைல ஒரு டூ கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கிற காலேஜ் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு வந்து.
Okay சூப்பர். அப்போ நிறைய இருக்கு காலேஜஸ்.
நான் உங்களுக்கு பின் பண்றேன் உங்களுக்கு வந்து காலேஜ் நிறைய இருக்கு உங்களுக்கு.
அவ்வளவு ஏங்க பட்டாபிராமோட அவுட்டர் ரிங் ரோடு கூட ஜஸ்ட் ஃபோர் கிலோமீட்டர்லாம் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க அங்கேருந்து கிளம்பாக்கம் போகணும்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் போயிடலாம்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்ல போயிடலாம் உங்களுக்கு, கண்டிப்பாக போயிடலாம்.
Super bro.